ஜெய் ஸ்ரீராம் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின்னருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் நீ கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா நின் அருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் என்னையாளும் யாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன் என் குறைகள் தீர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன் என்னையாளும் யாளும் தெய்வமே உன்னை நாடி வந்தேன் என் குறைகள் தேர்ந்திடவே உன்னை தேடி வந்தேன் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா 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 மூன்று கடல்கள் சங்கமம் தனை தீர்க்கமாய் கண்டவனே மூன்று தமிழ் சுவையே அதரமாய் உடையவனே மூன்று கடல்கள் சங்கமம் தனே தீர்க்கமாய் கண்டவனே மூன்று தமிழ் சுவையே அதரமாய் உடையவனே தனுஷ்கோடி தலம் நிறைந்தாய் சீதை மனாளனே தனுஷ்கோடி தலம் நிறைந்தாய் சீதை மனாளனே உந்தன் தயவேதான் எங்களுக்கே உயர்வான அரு மருந்தே அரு மருந்தே உள் தந்தயவேதான் எங்களுக்கு உயர்வான அரே மருந்தே அரே மருந்தே நீ ോലം നാൻ കണ്ടേൻ ശ്രീരാമ ശ്രീരാമ ശ്രീരാ திருத்தலமே விபிடனன் சரணாகதி செய்த இடம் செய்த இடம் உந்தன் திருத்தலமே விபிடனன் சரணாகதி செய்த இடம் செய்த இடம் ണൈ എങ്ങൾവാൾവകേ ഞാനൊളി ഞാന ഒളി ഒന്നൻ തരുക്കരുണെ എങ്ങൾ വാൾവകേ ഞാനൊളി ഞാന ഒളി நீ அமைத்த சேது வில்லினால் நீ எழித்தாய் நீ அமைத்த சேது வில்லினால் நீ எழித்தாய் கோடி கண்ட ஸ்ரீராமா கோடி கோடி புண்ணியம் தருவாய் தனுஷ் கோடி கண்ட ஸ்ரீராமா கோடி கோடி புண்ணியம் தருவாய் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீரா நின்ருளை வேண்டிய நானும் நின்னிடமே வந்தேன் என்னையாளும் தெய்வமே உன்னையே நாடி வந்தேன் என் குறைகள் தேர்ந்திடவே உன்னையே தேடி வந்தேன் நீ நின்ற திருக்கோலம் நான் கண்டேன் ஸ்ரீராமா ஸ்ரீராமா श्रीम जय श्री राम